வணக்கம். World Indru செய்திகளுக்காக நான் ஹரிணி. Israel உம் ஹமாஸும் கைதி பரிமாற்றம் செய்துள்ளனர். இது Gaza வில் போர் நிறுத்தத்தை உறுதி செய்வதற்கான ஒப்பந்தத்தின் கீழ் செய்யப்பட்ட சமீபகால பரிமாற்றம். சனிக்கிழமை காலை ஹமாஸ் 3 இஸ்ரேலிய கைதிகளை விடுவித்தது. Israel இன் சிறை சேவை திணைக்களம் 183 பாலஸ்தீனியர்களை விடுவித்ததை உறுதிப்படுத்தியது. Israel இன் வெவ்வேறு நகரங்களில் உள்ள பல சிறைகளில் இருந்து ஒன்று சேர்க்கப்பட்ட 183 பாலஸ்தீனியர்களும் விடுவிக்கப்படுவதற்காக Israel ஆல் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை, கிழக்கு ஜெருசலேம் மற்றும் Gaza வுக்கு அழைத்து செல்லப்பட்டு விடுவிக்கப்பட்டனர். இந்த கைதி பரிமாற்றம் போர் நிறுத்த உடன்படிக்கையின் கீழ் 5வது தடவையாக நடந்துள்ளது. போர் நிறுத்தம் மற்றும் கைதி பரிமாற்றம் ஜனவரி 19ஆம் தேதி நடைமுறைக்கு வந்தது. இதுவரை எந்த தடங்களும் இன்றி நடக்கிறது. ஆனால் இஸ்ரேலிய இராணுவத்தால் முற்றுகையிடப்பட்ட பகுதியிலிருந்து பாலஸ்தீனியர்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றுவதற்கான அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் முன்மொழிவுக்கு மத்தியில் இந்த போர் நிறுத்தம் மற்றும் கைதி பரிமாற்றம் ஏற்கனவே பலவீனமாக உள்ளது. சனிக்கிழமை காலை கவனமாக நிர்வகிக்கப்பட்ட நிகழ்வில் ஹமாஸ் இஸ்ரேலிய கைதிகளை சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைத்தது. ஒப்படைப்புக்கு முன்னதாக அவர்கள் மத்திய Gaza வில் உள்ள டெய்ர் ஹெல் பாலாவில் அமைக்கப்பட்டிருந்த மேடையில் தோன்றினார்கள். அல்கசாம் படைப்பிரிவின் சீருடை அணிந்தவர்களால் சூழப்பட்டு விடுவிப்பு சான்றிதழ்களை தமது கைகளில் வைத்திருந்தனர். அவர்கள் நிறுத்தப்பட்டிருந்த மேடையில் இருந்த பதாதைகளில் எழுதப்பட்டிருந்த வாசகம், நாங்கள் வெள்ளம், அடுத்த நாள் நாங்கள் போர். இதற்கு என்ன அர்த்தம் என்பது புரியவில்லை. ஹமாஸின் ராணுவ பிரிவான அல்கசாம் படைப்பிரிவுக்கு ஆதரவு தெரிவித்த மக்கள் தங்கள் கோஷமிட்டதாக அல் ஜசீரா தொலைக்காட்சி செய்தி வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலியர்களால் விடுவிக்கப்பட்ட சிறிது நேரத்திற்கு பின்னர் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள ஹக்பர் சிறைச்சாலையிலிருந்து ஒரு பேருந்து புறப்படுவதை தொலைக்காட்சி நேரடி ஒளிபரப்பு காட்டியது. விடுவிக்கப்பட்ட பாலஸ்தீனியர்களில் சிறிது நேரத்திற்கு பின்னர் ரமலான் நகரில் பேருந்துகளிலிருந்து இறங்கினார்கள். காத்திருந்த கூட்டத்தின் மகிழ்ச்சி காட்சிகளும் நேரடி ஒளிபரப்பாக காட்டப்பட்டன. விடுவிக்கப்பட்டவர்களில் 7 பாலஸ்தீனியர்கள் ரமல்லாவுக்கு வந்தவுடன் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டதாக பாலஸ்தீனிய கைதிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. சில கைதிகள் விடுவிக்கப்பட்டு நாடு கடத்தப்பட்டார்கள். நாடு கடத்தப்படும் 7 பேர் தூளில் எகிப்துக்கு அனுப்பப்பட்டார்கள். விடுதலை செய்யப்பட்ட பாலஸ்தீனியர்களில் மூத்த ஹமாஸ் பிரமுகர்களும் அடங்குவர். இம்முறை விடுவிக்கப்பட்ட 49 வயதான இயாத் அபுஷக்தாம் 2000களின் முற்பகுதியில் பாலஸ்தீன எழுச்சியில் Israel மீதான ஹமாஸ் தாக்குதலில் ஈடுபட்டதற்காக கிட்டத்தட்ட 21 ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். விடுவிக்கப்பட்ட ஜமால் ஹல்தவில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள ஒரு முக்கிய ஹமாஸ் அரசியல்வாதி. மேற்கு கரையில் உள்ள ரமல்லாவுக்கு அருகிலுள்ள எல்பிரேக் கிராமத்தின் முன்னாள் மேயரான ஜமால் ஹல்தவில் கிட்டத்தட்ட 2 தசாப்தங்களாக இஸ்ரேலிய தடுப்பு காவலிலிருந்து வெளியேறினார். அவர்கள் விடுவிக்கப்பட்ட காட்சிகள் ஒளிபரப்பு செய்யப்பட்டன. இஸ்ரேலியர்கள் மூவரும் தங்கள் 16 மாத தடுத்து வைத்தலை தொடர்ந்து பலவீனமாக காணப்பட்டனர். செஞ்சிலுவை சங்கத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்ட மூவரும் விரைவாக இஸ்ரேலிய ராணுவ மற்றும் உளவுத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டனர். இஸ்ரேலிய ராணுவத்தின் அறிக்கையின்படி Gaza வில் உள்ள இஸ்ரேலிய ராணுவத்தின் உயரடுக்கு பிரிவுகளால் Israel உக்கு அழைத்து செல்லப்பட்டனர். விடுவிக்கப்பட்ட முதலாவது பணிய கைதி ஆயுதமேந்திய ஹமாஸ் இயக்க உறுப்பினர்களுக்கு மத்தியில் ஹிப்ரு மொழியில் மேடையில் பேசுகையில் ஒப்பந்தத்தின் 2 மற்றும் 3ஆம் கட்டளை பின்பற்றுமாறு இஸ்ரேலிய அரசாங்கத்திற்கு வேண்டுகோள் விடுத்தார். பெரும்பாலான இஸ்ரேலிய பொதுமக்கள் இதையே விரும்புகிறார்கள் என்று அவர் கூறினார். இந்த கைதி பரிமாற்றம் ஒரு பக்கமாக நடந்து கொண்டிருக்க, மறுபக்கத்தில் இரவோடு இரவாக இஸ்ரேலிய ராணுவம் மேற்கு கரையில் சில பாலஸ்தீனியர்களின் குடும்ப வீடுகள் மீது தாக்குதல்களை நடத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. மேற்கு கரையில் ரமல்லாவின் வடமேற்கே உள்ள டெர்னிதாம் கிராமத்தில் உள்ள வீடுகள் தாக்கப்பட்டதாகவும் கல்கிலியா நகரில் 20க்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் பாலஸ்தீனிய தகவல் மையம் தெரிவித்துள்ளது. 33 இஸ்ரேலிய கைதிகள் மற்றும் கிட்டத்தட்ட 2000 பாலஸ்தீனிய கைதிகளை விடுவிக்க அழைப்பு விடுக்கும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் 42 நாள் கட்டம் நடைபெற்று முடிந்துள்ளது. இதுவரை 18 இஸ்ரேலியர்கள் கைதிகள், 550 பாலஸ்தீனிய கைதிகளும் பரிமாறப்பட்டுள்ளனர். ஆனால் Gaza விலிருந்து பொதுமக்களை வெளியேற்றும் ட்ரம்பின் திட்டம் இரண்டாவது கட்டத்தை சிக்கலாக்கும் என்று அஞ்சப்படுகிறது.